அரசியல் அமைப்பில் ஒரு சின்ன ஷார்ட்கட் பார்ப்போம், இது ரொம்பவே முக்கியம். எப்போ எழுத ஆரம்பித்தாங்க? நாற்பத்தாறு டிசம்பர் ஒன்பது. இப்போ தான் அப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னது அரசியல் நிர்ணய சபைன்னு ஒரு கூட்டமே வந்து அப்போ தான் கூட்டு கூட்டியிருப்பாங்க. அப்போவே எழுதவும் ஆரம்பிச்சிட்ருப்பாங்க. ரொம்ப முக்கியம். எப்போ எழுதி முடித்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஆறு. இதை வந்து என்னன்னு சொல்கிறாங்க, அரசியல் அமைப்பு நாள். இதை வந்து ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம். எப்படின்னா நவம்பரில் தான் வந்து எழுதி முடித்தாங்களா, ஏற்கனவே வந்து அடிக்கடி வந்து எழுதியிருப்பாங்க, சரிங்களா. நவம்பரில் தான் வந்து நம்பிக்கை வந்து அவங்க வந்து ஓகே இது வந்து ஓகேன்ற மாதிரி முடிவு பண்ணாங்க, ஞாபகத்தில் வச்சுங்களேன். நவம்பரில் தான் நம்பிக்கை வந்தது, ஞாபகத்தில் வச்சுங்க. அப்புறம் நவம்பரில் எழுதி முடித்தாங்க. இது ரெண்டுத்துக்கும் வந்து வித்தியாசம் பார்த்திங்கன்னா இதுதான் வரும். இது வந்து புக்கிலே கொடுத்துருப்பாங்க, நம்ம சிக்ஸ்த்து புக்லேயே கொடுத்துருப்பாங்க கான்ஸ்டியூஷனில். இதை வந்து ரெண்டு ஆண்டு பதினோரு மாதம் பதினேழு நாள் வந்து எடுத்துக்கொண்டு தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரென்ஸ் தான். ஆனால் வந்து இதை வந்து கொஞ்சம் ஈஸியாகவே ஞாபகத்தில் வச்சுக்கலாம். சில பேர் அப்படியே நார்மலாகவே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, ரெண்டு பதினொன்று பதினேழுன்னு. ஆனால் எக்ஸாம் அப்போ ஞாபகம் இருக்கும், சாய்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடும். இதை எப்படி ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கிட்டுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம கடைசியில் நாலுலேருந்து வருவோம். எத்தனை நாட்கள் பார்த்திங்கன்னா பதினேழு நாட்கள். இந்த இருபத்தாறுக்கும் ஒன்பதுக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னாலே என்ன வரும்னா பதினேழு தான் வரும், ஓகேங்களா. இது நமக்கு ஈஸியாக தான் அமைஞ்சிருக்குது அதுவாகவே, அதனால் அதை பார்த்துங்களேன். இருபத்தாறுக்கும் ஒம்பது நீங்கள் கழிச்சிங்கன்னா பதினேழு வரும், ஓகேங்களா. அடுத்து நவம்பர் தான் எழுதி முடித்தாங்க. நவம்பர்னால் எத்தனாவது மாதம்? பதினோராவது மாதம். அதை அப்படியே எடுத்து போட்டுருங்க. அப்புறம் வருஷம் பார்த்திங்கன்னா என்னது மூணுன்னு வராது, உங்களுக்கே தெரியும். ஏன்னா நாற்பத்தாறு டிசம்பரில் தானே ஆரம்பிச்சிருக்கோம், ஓகேங்களா. கொஞ்சம் தானே நாற்பத்தேழு தான் வரப்போகுது, சரிங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா வித்தியாசம் தான் வரப்போகுது, ரெண்டு தான் வருது. ஓகே, ரெண்டு ஆண்டு பதினோரு மாதம் பதினேழு நாள்.